ஒரு ஊரில் ஒரு ஞானி அவரிடம் இரண்டு பேர் வந்தனர் ஒருவன் வருத்தத்தோடு கேட்டான் நான் ஒரு பெரிய பாவம் செய்து விட்டேன் என் மனம் தினமும் அதை நினைத்து துடிக்கிறது நான் செய்த பாவத்துக்கு மீட்சி உண்டா அடுத்தவன் ஞானியிடம் சொன்னான் நான் இவர் அளவுக்கு பெரிய பாவம் எதுவும் செய்யவில்லை சின்ன சின்ன பொய்கள் சிறு ஏமாற்றுகள் இப்படி நிறைய செய்துள்ளேன் தண்டிக்கும் அளவுக்கு இவை எல்லாம் பெரிய பாவங்களா என்ன இதை கேட்ட ஞானி சிரித்தார் முதல் ஆளிடம் நீ போய் பெரிய பாறை ஒன்றை தூக்கி வா என்றார் நீ போய் இந்த கோணி நிறைய சிறு கற்களை பொறுக்கி வா என்றார் இருவரும் அவ்வாறே செய்தனர் முதலவன் ஒரு பெரிய பாறையை தூக்கி வந்தான் அடுத்தவன் கோணி நிறைய சிறு கற்களை பொறுக்கி கொண்டு வந்தான் இப்போது ஞானி சொன்னார் சரி இருவரும் கொண்டு வந்தவற்றை சரியாக எந்த இடத்தில் இருந்து எடுத்தீர்களோ அங்கேயே திரும்பவும் போட்டுவிட்டு வாருன்று என்றார் முதலவன் பாறையை எடுத்து கொண்டு போய் எடுத்த இடத்தில் வைத்துவிட்டு திரும்பினான் இரண்டாம் தயக்கத்துடன் இவ்வளவு கற்களை நான் எப்படி சரியாக அவை இருந்த இடத்திலேயே வைக்க முடியும் என்று கேட்டான் ஞானி சொன்னார் முடியாதல்லவா அவன் பெரிய தவறு செய்தான் அதற்காக வருந்தி அழுது மன்னிப்பு கேட்டு அவன் மாற்றி பரிகாரம் செய்து அவன் மீட்சி அடையலாம் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டவர்கள் என்பது கூட உனக்கு நினைவிருக்காது அவனுக்கு மீட்சி சுலபம் உனக்குதான் நீச்சி என்பது மிகவும் கடினம் என்றார் சிறு துளிகள் பெரும் வெள்ளம் அல்லவா